தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா. தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் 19 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவுக்காக கோவில் திருப்பணிகள் முடிந்து இன்று கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. இதனால் தென்காசி நகரமே விழா கோலம் பூண்டது. கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் வல்லம் பாலகிருஷ்ணன் முன்னிலையில் யாகசாலை பூஜை நடைபெற்று வந்தன. கோவிலில் கும்பாபிஷேகத்திற்காக பல திருப்பணிகள் செய்யப்பட்டன. கோவிலில் கும்பாபிஷேகத்திற்காக பல திருப்பணிகள் செய்யப்பட்டன. மகாமண்டபம், பிரகார மண்டபம், கொடிமரம், மாடமதில், ராஜகோபுரம், விமான கோபுரங்கள் புதுப்பிக்கப்பட்டன. சுதை வேலைகள், பஞ்சவர்ணம் பூசுதல், ஸ்தூபி ஸ்தாபனம், தீர்த்த குளம் புனரமைப்பு போன்ற அனைத்து பணிகளும் நிறைவடைந்தன. இன்று காலை 7 மணிக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகளை நடத்தினர். மங்கள வாத்தியங்கள் இசைக்கப்பட்டன. மகா கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம் போன்ற யாகங்கள் நடைபெற்றன. சைவ சமய ஆதித்தனங்கள் கலந்து கொண்டு பூஜையை தொடங்கி வைத்தனர். கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். 1990ஆம் ஆண்டில் 180 அடி உயரத்தில் 9 நிலை அடுக்கு கொண்ட ராஜகோபுரம் கட்டப்பட்டது. அப்போது மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதன் பிறகு டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் தலைமையில் 2006ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு 19 ஆண்டுகளுக்கு பின் இன்று கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே பள்ளி, கல்லூரி மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறையானது விடப்பட்டுள்ளது. இதனால் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் தங்களது குடும்பத்துடன் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பிற்காக சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.